எங்கே திரும்பினாலும் விஜய் கட்சியுடைய சிம்பல் வந்துருச்சு. விசில் விசில் விஜய், விசில் மூணு எழுத்து, விஜய் மூணு எழுத்து, டிவிகே மூணு எழுத்து, வெற்றி மூணு எழுத்து, எம்ஜிஆர் மூணு எழுத்து, எல்லாமே மூணு எழுத்து அப்படின்னு சொல்லி ஒரே பரபரப்பாக சும்மா இருந்தவன் கையில் கொண்டே எதையோ கொடுத்தன மாதிரி இவங்க கையில் விசிலை கொடுத்துட்டாங்க. எல்லா இடத்துலையும் விசில் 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 விசில். அதை பற்றி தான் பேச போகிறேன். ஒரு வழியாக வந்துட்டு விஜயோடைய கட்சிக்கு ஜனநாயகன் ரிலீஸ் ஆகுதோ இல்லையோ, எல்லாமே இங்கே திருவிழா தான் இந்த பசங்களுக்கு, ரசிகர்களுக்கு. இவங்க வாக்காளர்களா, வேட்பாளர்களா, பொதுமக்களா யாருன்னே தெரியல. ஒன்லி ரசிகர்கள் தான் கண்ணுக்கு தெரியுறாங்க. ஸோ விஜயோடைய கட்சிக்கான சிம்பிள் ரீசெண்டாக கொடுத்துருக்கா கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் விசில். அதை பற்றி தான் நிறைய டீட்டெயிலாக பேச போகிறேன். விசில் வந்ததும் போதும் நான் சில வீடியோஸ்லாம் காட்டுறேன் பாருங்கள்.
வினோலியா, நம்ம நைட்டு பன்னெண்டு ஆனாதாம்மா தூங்கணும்.
அது என்னமோ வந்து உலகத்திலே இல்லாத கண்டுபிடிப்பு மாதிரி, ஏதோ கரண்ட்டை கண்டுபிடிச்சிட்ட மாதிரி விசில் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ பேர் வீடுகள் எல்லாம் வந்து செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு சின்னம் கொடுத்ததுக்கெலாம் வந்து இவ்வளோ பெரிய செலிப்ரேஷன் எங்கேயுமே பார்த்ததில்ல. வீடு வீடாக போய் ஸ்வீட் கொடுக்குறாங்க, ரோடு ரோடாக போய் இது பண்ணுறாங்க, செலிப்ரேட் பண்ணுறாங்க, எல்லா இடத்துலையும் பண்ணுறாங்க. ஈவன் ஒரு கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னா தாம்பூலத்தட்டில் ஃபுல்லாக விசிலை வச்சுக்கிட்டு அந்த மணம் பெண்ணும் மணமாப்பிள்ளையும் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க அப்போ அந்த விசில் சிம்பிளை வச்சு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ரொம்ப க்ரேஸியாக இருக்குது. பட் இது is out is இல்லையா, இப்படி தான் இருக்கும். விஜய் வந்து அரசியலுக்கு வரும்போது ரசிகர்கள் எப்படி இதை கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத இதெல்லாம் காட்டுது. அப்புறம் அப்படியே ப்ரிப்பேர் ஆகிட்டாங்க. <clears throat> Whistle வந்து எப்படி வரைகிறது, செவுரில் போடுறது. வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே இவ்வளோ அலப்பறை. சில பேர் கேட்டாங்க, எப்படி இந்த சிம்பிளை வந்து நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போக போகிறீங்க? கொண்டு போக தேவையே இல்லை, ஆல்ரெடி போயிடுச்சு. விஜயோட திரைப்படங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி இந்த விசிலுக்கான சில குறியீடுகள்லாம் இருக்குது. அதில் வந்து விசில் அவர் வச்சிருக்கிற மாதிரி விசில் விசில் பாட்டெல்லாம் இருக்க மாதிரி. ஸோ அது அதுக்கு எந்த குறையுமே கிடையாது. இதை ரொம்ப ஈஸியாக மிக து மணி துளிகளில் வந்து கொண்டு போயிடலாம், கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன பார்த்தீங்கன்னா விஜய் இதை பற்றி ஒன்றுமே பேசலை. இது நல்லதா கெட்டதா, இவர் என்ன மாதிரி அரசியல்வாதி அப்படிங்கிறது ஒரே குழப்பமாக இருக்குது நமக்கும் மக்களுக்கும். சரி, ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இவ்வளவு ஜனரஞ்சகமான ஒரு கேளிக்கையான ஒரு சிம்பிள் வந்து ஏன் இதுக்கு முன்னாடி யாருமே யூஸ் பண்ணல அப்படின்னு நான் யோசிச்சு பார்த்தேன். ரஜி விஜயே பார்த்தீங்கன்னா ஒரு கேளிக்கையான ஆள் தான். எப்படின்னா ஒரு பொழுதுபோக்கு மீடியாவில் வந்தவர். அதனால் ஒரு சிம்பிளுமே பார்த்தீங்கன்னா ஒரு பொழுதுபோக்கு சம்சமாக உள்ளதாக ஆகிப்போச்சு. ஜென்ரலாக ஒரு சிம்பிள் அப்படிங்கிறது ஒரு சீரியஸாக இருக்கும். அந்த கட்சியோடைய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் தான் என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறத மிக சுருங்கிய வட்டத்தில் ஒரு சிம்பிளாக காட்டுறது தான் வந்து சிம்பிள். ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குமாங்க. இது ரொம்ப கேலி கிண்டல், ரொம்ப லோ லெவலில் இருக்க மாதிரி இருக்குது இந்த சிம்பிள். பட் இது ஓகே. இது வந்து ஜனரஞ்சகமான ஒரு சிம்பிள் சொல்லலாம். பட் எந்த கொள்கை கோட்பாடு எதுவுமே கிடையாது. கரெக்டாக? சரி, ஓகே, எப்படி இதை மற்றவங்கெல்லாம் விட்டாங்க, இது இவ்வளோ ஈஸியாக இருக்குது, இவ்வளோ பாப்புலர் ஆகுது, மற்ற கட்சிகள்லாம் எப்படி விட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் ஒரு இது பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா வடநாட்டில் வந்து சில கட்சிகள் வந்துட்டு இந்த விசிலை வச்சுருந்துருக்குறாங்க. பெரிய ரெஸ்பான்ஸ் இல்லை மக்கள்கிட்ட. இந்த விசில் சிம்பிளுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெரிய ரெஸ்பான்ஸ் இல்லை, எந்த மெசேஜ் அதை கம்யூனிகேட் பண்ணாதனால மிகப்பெரிய தோல்வியை தழுவிருக்கு. அதற்கு பிறகு நம்ம தமிழ்நாட்டிலேயோ சவுத்துலேயோ எங்கேயோ பார்த்தீங்கன்னா யாருமே இந்த விசில் அப்படிங்கிற ஒரு சிம்பிளை ரெக்கமெண்டே பண்ணல. ஏன்னா அது மேலே ஒரு கேளிக்கை, ஒரு சீரியஸ் ஒரு தன்மை இல்லாத ஒரு சிம்பிளாக இருக்கிறதுனால அதை யாருமே கன்சிடர் பண்ணல. ஆனால் இங்கே யார் இதை சொல்கிறாங்கன்னு தெரியல, இதை கொடுத்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. சரி, அதுக்கு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி வந்து இந்த எலெக்ஷன் வந்து இதை எடுத்து போகுதுன்னு பார்க்கலாம். அடுத்து என்ன அப்படின்னா, இந்த விஜயுடைய ரசிகர்கள் மத்தியில் இந்த விசில் கிடைச்சதுனால என்ன இம்பேக்ட் அப்படின்னு சொல்கிற மாதிரி, ஒரு குக்கரோ ஒரு ஃபேனோ ஒரு கொடையோ இப்படின்னு ஒரு ஒரு சிம்பிள் கொடுத்துருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து யாரும் தூக்கிட்டு தெரிய முடியாது, எல்லா இடத்துலையும் காட்டிக்கிட்டு இருக்க முடியாது, எந்த தொந்தரவும் இருக்காது. பட் ஆனால் அந்த விசில் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு பாக்கெட் சைஸில் வச்சுக்கலாம், பாக்கெட்டில் வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அது ஒலி வேறு சவுண்டு வேறு கொடுக்குதா. இது இப்போ என்ன ஆயிடும் அப்படின்னா போகிற வர இடத்த எல்லாத்துலேயுமே இவனுங்க இதை அடிச்சுக்கிட்டே இருப்பானுங்க. ஸோ நியூசன்ஸை கிரியேட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதை ஒரு எச்சரிக்கையாக சொல்கிறேன். விஜய் மட்டும் கிடையாது, விஜய் கட்சியில் இருக்க மாவட்ட தலைவர்கள், கொள்கை பரப்பு செயலாளர்கள், பெரிய பெரிய தலைவர்கள் என்னென்னா இந்த விசில் அப்படிங்கிற ஒரு சிம்பிள் சின்னத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா உங்கள் கையில் இருக்க ரசிகர்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப யூத்து, அவனுங்க ஒன்றுனா ஒம்போதுன்னு பார்ப்பானுங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி விசிலை யூஸ் கண்ட இடத்துல போய் யூஸ் பண்ணுறது, கண்ட இடத்துல அடிக்கிறது, ஒரு டைம் கேம் இல்லாமல் அடிக்கிறது அப்படின்னா ஒரு நியூசன்ஸை வந்து போவீங்க. நீங்கள் தேவையில்லாத ஒரு ப்ராப்ளத்தில் போய் நீங்கள் நிற்க வேண்டியிருக்கும், போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட் அதுன்னு. ஸோ உங்கள் அப்ஜெக்டிவ் வந்து இது தடம் மாற்றும், எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன் நான் இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில். ஸோ இந்த சிம்பிள் ஒரு விதத்தில் எளிமை ஆகவும் பொழுதுபோக்கு தன்மையாக இருந்தாலும் சிக்கலான ஒரு சிம்பிள் தான் இது. ஏன் அப்படின்னா நியூசன்ஸை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு பெரிய மிகப்பெரிய ஆபத்து இருக்குது. இது ஒரு அட்வைஸாக நான் சொல்கிறேன், தயவு செய்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். எங்கே பார்த்தாலும் சும்மா கழுத்தில் மாட்டிக்கிட்டு வீதி ஊதி ஏற்றிட்டு வந்துட்டு என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ ரசிகர்களுக்கு ஓகே, இப்போ நான் இருக்கேன்னு வச்சுங்களேன், ஒரு பொதுமக்கள் இருக்காங்கன்னா அவங்களே விஜய்க்கு ஓட்டு போகலான்னு நினச்சிருப்பாங்க. நீ இந்த விசில கண்ட இடத்துல அடிக்கிறது, கண்ட இடத்துல செய்கிறது ஒரு இரிட்டேஷனை கிரியேட் பண்ணும். இப்போ நீ வந்து வாக்கு சேகரிக்கணுமே ஒழிய ஒரு சிம்பிளை வச்சுட்டு ஒரு வாக்கை வந்து உதாசீனப்படுத்தக்கூடாது, இரிட்டேட் பண்ணக்கூடாது. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு சிம்பிள், அதுவும் இளைஞர்களை மாட்டியிருக்கிறது. இது வந்து டிவி கேக்கு, தமிழக வெற்றி கழகத்துக்கு வேட்பாளர்கள், பொதுமக்கள் வந்து வேட்பாளராக வர்றதை வந்து தடுக்கிறதுக்கான ஆயிரம் விஷயங்கள் இருக்குது. அதனால் தயவு செய்து இதை ஒரு அட்வைஸாக எடுத்துக்கிட்டு சீரியஸாக இதை போய் பாருங்கள். இதுதான் நம்ம சொல்ல முடியும். அதில் முக்கியமாக விசில் அப்படிங்கிறது ஸோ எப்பயுமே தேர்தல் ஆணையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள் கொடுப்பாங்கன்னா அந்த சிம்பிளில் தான் நீங்கள் கம்யூனிகேட் பண்ணணும். விசில் அப்படிங்கிறது அவங்க ஒரு நான் காட்டுறேன் உங்களுக்கு, அது ஒரு சிம்பிளாக கொடுத்துருக்குறாங்க, ஒரு ஒரு சைடில் இருக்கும், அதுதான் சிம்பிள். இதை விட்டுட்டு இந்த பசங்க பூரா விசிலை வந்து இந்த ஆங்கிள் அந்த ஆங்கிள் அப்படி இப்படின்னு சொல்லி குழப்புறாங்க. ஈவன் நீங்கள் அதை வந்து சோசியல் மீடியாவில் வந்து பரப்பும் போதுமே எலெக்ஷன் கமிஷன் என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த சிம்பிளை தான் நீங்கள் பரப்பணும். விசில்ங்கிற ஒரு சிம்பிள் பல ஆங்கிள் இருக்கும், அதை நீங்கள் பரப்பக்கூடாது. ஆனால் நான் பார்க்குற எல்லா இடத்துலையும் அந்த அந்த ஒரு சின்ன விஷயம் கூட வந்து நம்ம மக்களுக்கு தெரியாமல் அங்கங்கே அங்கே கண்ட கண்ட சிம்பிளில் இருக்கிற மாதிரி டைரக்ஷனில் இருக்கிற மாதிரி அனுப்பியிருக்காங்க. ஸோ எலெக்ஷன் கமிஷன் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை வந்து பரப்புங்க. அப்போ தான் மக்களுக்கு தெரியும். எனக்கு ஓட்டு போட போகும்போது விசில்னு சொல்லிட்டு நம்ம விசில் வேற மாதிரி இருந்துச்சு, இங்கே வேற மாதிரி இருக்கேன்னு வந்துடக்கூடாது. ஸோ எலெக்ஷன் கமிஷன் கொடுத்துருக்கக்கூடிய அந்த போஷ் விசிலுக்கான போஸ்ட் இருக்குல்ல, அதை கொடுங்க. அதையே வந்து எல்லா இடத்துலையுமே சுவரொட்டிகளில் எல்லா இடத்துலையுமே செய்யுங்க. இல்லை அப்படின்னா நாளைக்கு ஓட்டு போட போகக்கூடிய ஒரு வாக்காளர் வந்துட்டு உள்ளே போய் பார்த்துட்டு நம்ம நினச்ச விசில் இப்படி இருந்துச்சே, இந்த விசில் இப்படி இருக்குது, டவுட்டாக இருக்கே அப்படின்னு போயிடக்கூடாது. ஸோ இதுவும் ஒரு அக்கறையில் தான் சொல்கிறேன். விசில் அப்படிங்கிறது பல ஆங்கிளில் வந்து எடுத்திருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சின்னம், சிம்பிள், சின்னம் அப்படின்னா அது என்னங்கிறத பார்த்துட்டு அதையே வரைபடமாக செய்யுங்க. நீங்கள் நான் வரையெல்லாம் பார்த்துருக்கேன், எல்லா இடத்துலையும் சோசியல் மீடியாலாம் வந்து பார்க்குறேன், அது விசிலாகவே இல்லை. அதாவது தேர்தல் ஆணையம் கொடுத்து அந்த விசிலாகவே இல்லை, அது வேற ஏதோ விசில் மாதிரியே இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ஜாக்கிரதையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி விசில் வந்துடுச்சுங்கிறதுக்காக அப்படியே போயிடக்கூடாது, அதை ஸ்ட்ரக்சர் பண்ணணும். இங்கே இருக்கிற மாஸ் க்ரௌட் ரசிகர்களை இவங்க ஸ்ட்ரக்சர் பண்ணுறாங்களான்னு எனக்கு தெரியல. அது ஒரு ஆர்வமான விஷயமா நான் பார்க்குறேன். இதை ஸ்ட்ரக்சர் பண்ணுங்கள், அவங்க கரெக்டாக வழி நடத்துங்க. வழி நடத்தலைன்னா உங்களுக்கு தான் பாதிப்பு, உங்களுக்கு ஓட்டு விழுகாது. உங்களுக்கு சிம்பிள் கிடைச்சாலும் ஓட்டு விழுகிறதுக்கு நிறைய தவறான டைரக்ஷன் இந்த பசங்க கொடுப்பாங்க. ஓட்டு விழ வைங்க. Thank you.